அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் காளிமலை என்ற மலை உச்சியில் துர்க்கையம்மன் கோயில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் எல்லா ஆண்டும் துர்காஷ்டமி விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதையொட்டி கன்னியாகுமரி கடலிலிருந்து புனித நீர் எடுத்து பக்தர்கள் பவனியாக காளிமலை துர்க்கையம்மன் சந்நிதிக்கு கொண்டு வருவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு விழாவிற்காக கன்னியாகுமரியிலிருந்து புனித நீர் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் வரும் காட்சியை பார்க்கலாம்.
கிருஷ்ணதேவாய ஓம் நமோ பகவதே ஸ்ரீராமாய ஓம் நமோ பகவதே சீதாராமாய ஓம் நமோ பகவதே ஆஞ்சநேயாய ஓம் நமோ பகவதே ஹனுமந்தயாய ஓம் நமோ பகவதே தத்தாத்ரேயாய ஓம் நமோ பகவதே சத்குருநாதாய நாராயணாய நமோ. எல்லாம் வல்ல குமரி கரை அருகிலே எழுந்தருளி நமக்கெல்லாம் எல்லா நலங்களையும் வளங்களையும் அவ்வப்போது அளித்துக் கொண்டிருக்கின்ற
நம்முடைய வழிபாடே புறக்கணிக்கப்படுகிறது. நம்முடைய கோயில்கள் அரசாங்கத்தின் கையில். இந்து அறநிலைத்துறை என்று ஒரு அற்புதமான துறையை வைத்துக் கொண்டு அந்த அறங்கட்ட செயல் அத்தனையும் செய்கின்ற ஒரு நிலையில்தான் இன்று தமிழகத்து கோயில்கள் இருக்கிறது. இந்துக்களும் அப்படித்தான் இருக்கிறோம். நாம விழிப்புணர்வோடு இல்லை. விழிப்புணர்வோடு இருந்திருந்தால் நாம் தோல்வி கண்டிருக்க மாட்டோம். தோல்வி கண்டிருக்கோம், ஒற்றுமை இல்லை.
முன்னாடி தான் போய் நில்லுங்க. உள்ள நீங்க பின்னாடி வராதீங்க.
கொஞ்சம் அப்படியே பேக்கில் தள்ளி போங்க. கொஞ்சம் பின்னாடி விஜயாக்கா,
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி, அப்பதான் தெரியும்.
தள்ளி போங்க. கொஞ்சம் பிரிஞ்சு நில்லுங்க, கொஞ்சம் பிரிஞ்சு நில்லுங்க.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்க.
அங்க கொஞ்சம் பிரிஞ்சு போங்க.
சார், அவரை ஃப்ரண்ட்ல விடுங்க. அமைச்சர் ஃப்ரண்ட்ல வரட்டும். அவரு கொஞ்சம்
கொண்டாங்க. அமைச்சர், அமைச்சர் முன்னாடி விடுங்க. அவரை முன்னாடி விடுங்க, அவர் முன்னாடி விடுங்க.
அவர் வரட்டும், ஃப்ரண்ட்ல வரட்டும்.
அண்ணாச்சி முன்னாடி விடுங்க.
காணாம இப்படி அடைச்சா எப்படி ஆகும்?
அவரை முன்னாடி வர சொல்லுங்க. முத்தண்ணா, அவரை முன்னாடி வர சொல்லுங்க. அவரை கண்டுக்க முடியல. அவர் போயிட்டாரா?
பாக்குற பார்க்கலாமா? நீங்க தள்ளி நின்னு பாருங்க. இங்க தங்க வாங்க, தள்ளி வாங்க, போட்டோ எடுக்க விடுங்க.